பெருவுடையார் கோவில் நிழல் இல்லாத அதிசயம். ஒரு காலத்தில் இயந்திரங்களும் இல்லை, கிரேன்களும் இல்லை, சிமெண்டும் இல்லை. ஆனால் அதிசயமான மனிதக்கைகள் மற்றும் அந்தணமான பக்தி ஒன்றிணைந்து உலகையே வியக்க வைத்த ஒரு காப்பியத்தை உருவாக்கின. அதுதான் தஞ்சாவூரின் பெருவுடையார் கோவில். பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் இது ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இது ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, ஒரு சவால், ஒரு அறிவியல் சம்பவம், ஒரு கலையின் கருவூலம். இது 13,000 டன் எடையுள்ள கிரானைட் கற்களால் உருவாக்கப்பட்டது. அந்தக் கற்கள் தஞ்சாவூரில் கிடைக்கவில்லை, அவை சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டன. அந்த காலத்தில் சாலைகளும் இல்லை, டிரக்குகளும் இல்லை. யானைகள், காளைகள், மனிதர்கள், அதுவே அவர்கள் பயன்படுத்திய கருவிகள். எந்த ஊசி அளவும் மாறாமல் வெட்டி பொருத்தப்பட்ட ஒவ்வொரு கல், சிமெண்ட் இல்லாமல், சீரும் சாயமும் இல்லாமல் ஒரு புதிர் போல போட்டுக் கொண்டது. இன்று 1000 ஆண்டுகள் கடந்தும், நில அதிர்ச்சியும் மழையும் வெப்பமும் தாண்டியும் அந்த கோவில் ஒரு டிகிரியும் சாயாமல் நிற்கிறது. பெரும்பாலான மக்களுக்குள் அதிசயத்தை ஏற்படுத்திய ஒன்று அதன் 80 டன் எடையுள்ள கும்பம். 216 அடி உயரத்திலான கோபுரத்தின் உச்சியில் அதை வைத்தார்கள். இன்று கூட நவீன இயந்திரங்களால் அதை செய்வது கடினம். ஆனால் சோழர்கள் ஒரு 6 கிலோமீட்டர் நீளமான சாய்வு வழி அமைத்து யானைகளாலும் மனிதர்களாலும் மெதுவாக இழுத்துச் சென்றனர். அது உச்சியில் எழுந்தது, தெய்வத்தின் சிகரமாக. இந்த கோவில் அதன் அளவு மட்டுமல்ல, அதன் அளவீட்டு துல்லியம் காரணமாகவும் வியப்பூட்டுகிறது. மதிய வேளையில் சூரியன் நேராக மேல் வரும்போது கோபுரம் தரையில் நிழலிடாது. இந்தியாவின் நிழலற்ற கோவில் என்று அறியப்படும் அதிசயம் இது. அதன் ஒலியியல் அசாதாரணம். ஒரு மந்திரம் உள்ளே உச்சரிக்கப்படும் போது அது முழு கோவிலிலும் எதிரொலிக்கிறது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு செதுக்கும் கணித ரீதியாக வடிவமைக்கப்பட்டது. நாம் இன்று நவீன தொழில்நுட்பத்துடன் கூட இதே மாதிரி ஒன்றை கட்ட முயன்றாலும் அளவீடு, பொருள், கலைநயமான செதுக்குதல் அனைத்தையும் ஒரே நேரத்தில் அடைய முடியாது. ஆனால் சோழர்கள் அதை இப்படித்தான் செய்தனர். யந்திரமின்றி, சிமெண்டின்றி, மனத்தின் உறுதியாலும் பக்தியின் சக்தியாலும். இன்று சூரிய ஒளி அதன் மீது பாயும் போது அந்தக் கற்கள் நம் காதுகளில் மெல்லிசையாகச் சொல்கின்றன. உண்மையான கட்டிடக்கலை என்பது கல்லும் கோடுகளும் அல்ல.
அது பக்தியும் பூரணமும். ஒரு நாகரிகம் தன் கடவுளுக்கு கொடுத்த பரிசு.